அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வின் திக்ருகள், நினைவுகள். எதை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வின் திருநாமத்தால். பிஸ்மில்லா கூற மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு, ஆரம்பத்திற்கும் கடைசியிற்கும் பிஸ்மில்லா. எதையும் செய்ய நாடும் பொழுது இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால். ஆச்சரியமானவற்றை பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூயவன். எதையும் பாராட்டும் பொழுது மாஷா அல்லாஹ், எல்லாம் அல்லாஹ்வின் நாட்டப்படியே. பிறருக்கு நன்றி தெரிவிக்கும் பொழுது ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி அளிப்பானாக. தும்மின பிறகு அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே. தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் கூறியதற்கு யர்ஹமுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உமக்கு அருள் பாலிப்பானாக. தும்மியவர் மேற்கண்டவை கேட்ட பொழுது யஹ்தீகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. தர்மம் செய்யும் பொழுது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில். பிறர் மீது அன்பு பாராட்டும் பொழுது லிஹுப்பில்லாஹ், லிஹுப்பில்லாஹ், அல்லாஹ்வின் அன்பிற்காக. பிறரிடமிருந்து விடை பெறும் பொழுது ஃபி அமானில்லாஹ், அல்லாஹ்வின் பாதுகாப்பில். பிரச்சனைகள் எழும் பொழுது தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தேன். விரும்பியவை நடக்கும் பொழுது ஃபதபாரக்கல்லாஹ், அல்லாஹ் உயர்வானவன். விரும்பாத வார்த்தைகளை கேட்கும் பொழுது கூறும் பொழுது நஊது பில்லாஹ், அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோம். மரண செய்தியை பொருள் தவறும் பொழுதும் மரண செய்தியை கேட்ட பொழுதும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்விடம் இருந்து வந்தோம், மேலும் அவனிடமே திரும்புபவர்களாக இருக்கின்றோம். சொர்க்கவாசிகளுக்கு எந்த கவலையும் இருக்காது. ஆனால் இவ்வுலகில் அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் கழித்த நேரத்தை பற்றி மட்டும் தான் கவலை இருக்கும். நம்முடைய எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதானது அவனை நெருங்க காரணமாக இருக்கும்.